நண்பர்களே, இன்னைக்கு Cradle to Cremation வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது நம்ம அன்றாட அவசியமாக இருக்கக்கூடிய சுவையோட சின்ன ராஜா தக்காளி தான். சொன்னால் நம்ப மாட்டீங்க, தக்காளியோட வரலாறு சுமார் ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடியே தென் அமெரிக்காவில் தொடங்கிருச்சு. அங்கிருந்தே உலகம் முழுக்க பரவிச்சு. இப்போது ஒவ்வொரு சமையலறையும் தவறாமல் இருக்கும் இந்த முக்கிய காய்கறியாக மாறி போயிடுச்சு. வகைகளாக பார்த்தா உலகம் முழுக்க பத்தாயிரத்துக்கும் மேலான விதவிதமான தக்காளி வகை இருக்குது. அதனால தான் தக்காளி உலகெங்கும் பரபரப்பாக பயிரிடப்படுது. மருத்துவ ரீதியாக தக்காளி ரொம்ப முக்கியம். இதில் இருக்கக்கூடிய லோகோஃபின் என்னும் சத்து இதய ஆரோக்கியத்தை பாதுகாக்குது, உடலை ஆன்டி ஆக்சிடென்ட்டால் பலப்படுத்துது. அதனால தான் தக்காளி ஒரு சுவை கூட்டுற காய்கறி மட்டுமல்ல, ஒரு நல்ல மருந்து கூட. பொருளாதாரத்தில் பார்த்தா தக்காளி உலக அளவில் மிக முக்கியமான காய்கறி பயிர். புதுசாக சாப்பிட்றதோ சாஸ், கெச்சப், ஜூஸ் மாதிரி செயலாக்கப்பட்ட பொருட்களோ எல்லாமே சேர்ந்து பில்லியன் டாலர் மதிப்புள்ள பெரிய தொழில்துறையை கட்டுப்படுத்துது. அதனால் சின்ன சிவப்பு படம்னு தோணினாலும் தக்காளி தான் உலக சுவையையும் பொருளாதாரத்தையும் கட்டுப்படுத்தக்கூடிய பெரிய சக்தி.